டெல்டா மண்டலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 6 மாவட்டங்கள் வருங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறைன்னு சொல்லிட்டு மொத்தம் 6 மாவட்டங்கள்ல 33 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குங்க. இந்த 33 சட்டமன்ற தொகுதிகள்ல திமுகவிடம் மட்டுமே 23 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 4 சட்டமன்ற தொகுதிகள் அதிமுகவிடமும் இதர சட்டமன்ற தொகுதிகள் கூட்டணி கட்சிகளிடமும் இருக்கு. பெரும்பாலும் தலித் மற்றும் சிறுபான்மை வாக்கு வங்கி அதிகம் இருக்கக்கூடிய டெல்டாவுல திமுக தாங்க இங்க ஆதிக்கம் செலுத்துது. அடுத்ததா எடுத்துட்டீங்கன்னா தென்மண்டலம். தென்மண்டலத்தை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா மொத்தம் 9 மாவட்டங்கள் வருங்க. மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, 9 மாவட்டங்கள் வருங்க. இந்த 9 மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 51 சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த 51 சட்டமன்ற தொகுதியில சுமார் 31 சட்டமன்ற தொகுதி திமுக வசமும், 5 சட்டமன்ற தொகுதி அதிமுக வசமும், இதர சட்டமன்ற தொகுதிகள் கூட்டணி கட்சிகளோட இருக்கு. அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை மண்டலம். சென்னை மண்டலம் எப்போதுமே திமுகவோட கோட்டை தாங்க. சாதி மதம் கடந்து நகர சமூக மக்களா இருக்கின்ற சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் ஆகிய இந்த 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய சென்னை மண்டலத்தை பொறுத்தளவுக்கு சுமார் 37 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல 31 சட்டமன்ற தொகுதி திமுக வசமும் அதிமுகவிடம் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டும் இருக்கு. இதர கூட்டணி கட்சிகளிடம் இருக்குங்க. அடுத்ததா எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு மண்டலம். இந்த சிறப்பு மண்டலத்தை பொறுத்தளவுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தான் சிறப்பு மண்டலம். தமிழ்நாடோட அரசியலோடும் கேரளாவோட அரசியலும் ஒத்து போகாம தேசிய கட்சிகளோட கையை ஓங்கி இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்துல சுமார் 3 சட்டமன்ற தொகுதிகள் இந்திய தேசிய Congress இடமும், பிஜேபியிடம் ஒரு சட்டமன்ற தொகுதியும், திமுக அதிமுகவிடம் தலா ஒரு சட்டமன்ற தொகுதி என்று மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் அந்த மாவட்டத்தில் இருக்குங்க. இதுதான் 2021ஓட நிலவரம். இதுல இருந்து 2026 எந்த வகையில் மாறுபடுகிறது, புதிதாக வந்த விஜய் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார், இது யாரோட ஓட்டு உடையும், யாருக்கு இதனால் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல் ஆதாயம் அடைய போகின்ற நபர் யார், ஆட்சியை பிடிக்க போகின்ற நபர் யார் என்பதைதான் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு மண்டலமா எடுத்து மாவட்ட வாரியா ஒரு ஒரு தொகுதியை தெளிவா விவாதிக்க இருக்கின்றோம். அதற்கான கருத்து கணிப்புகள் எங்கள் குழு மூலமாக உங்களிடம் வந்து சேர்ப்பது நான் உங்கள் ஆசை.